Welcome to Padmakumari sinehithi channel. My kitchen சமையலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, பானிபூரிக்கு நாம் எப்படி வந்து பானி ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் அதில் ஸ்டஃப் பண்ணி சாப்பிடுவோம் தெரியுமா உருளைக்கிழங்கு, அது நாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து நான் ஒரு பாக்கெட் இந்த பானி வந்து பானிபூரி வந்து நான் வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்க இல்லையா, இது வந்துட்டு இல்லை பேரிச்சம்பழம் இருக்குது. ஒரு 6 பேரிச்சம்பழம் எடுத்து நான் அந்த அதில் இருக்கக்கூடிய சீடு எல்லாத்தையுமே கொட்டை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதை வந்து பார்த்திங்களா ஊற வச்சு நான் வெந்நீர் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு புளி வேறு பாருங்கள், புளி, இந்த புளியையும் நான் இதோட சேர்த்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானியில் சேர்க்கக்கூடியது பேரிச்சம்பழம், புளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இதை சேர்த்து தான் நம்ம அந்த பானி வந்து ரெடி பண்ணுவோம். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு அந்த ஸ்டஃப் பண்ணுறதுக்காக உள்ளே வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்காக உருளைக்கிழங்கு ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இப்போ நாம் புதினா, இந்த கொத்தமல்லி, இந்த பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நாம் மிக்சியில் போட்டு நாம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். நம்ம இப்போது மிக்சியில் வந்து அரைக்கிறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த புதினாவை சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி இவ்வளோ சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பானிபூரிக்கு பானி பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் ஈஸியான வேலை தான். ஆனால் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நாம் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பேரிச்சம்பழத்தை வந்து கொட்டை நீக்கி நான் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக வந்து நமக்கு அரைக்க முடியும். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். வந்து புளி இவ்வளோ சேர்த்துக்கிறேன். புளிப்பு கண்டிப்பாக புளி வேணும் நமக்கு, அதுக்காக புளி சேர்த்துக்கிறேன். இந்த வாட்டரையும் அதில் நான் கலந்துக்கிறேன். கலந்துட்டு நாம் இப்போ மிக்சியில் இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் வந்து கலந்துக்கணும். நீங்கள் வந்து வந்து பச்சை தண்ணீர் கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு வெந்நீர் வரும். ஏன்னா வந்து இது இந்த மாதிரி தான் இந்த டிஷ் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நாம் அரைச்சிருவோமா? மிக்சியில் அரைச்சிடலாமா? இப்போ நாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைச்சிட்டு வந்த பானி இந்த பானியோட அந்த பேஸ்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாட்ரு கலந்துக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ வாட்ரு தேவையோ அதை பார்த்து நீங்கள் கலந்துக்கோங்க. நான் ஒரு 2 டம்ளர் வாட்ரு வந்து நான் இதில் கலந்துக்கிறேன்.
இப்போ நாம் இதை நல்லா நல்லா கலக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சேர்த்து கலந்தால் தான் இது வந்து நமக்கு கொஞ்சம் வடிகட்டி எடுக்க முடியும். ஏன்னா புதினா, கொத்தமல்லி, புளி, அப்புறம் வந்துட்டு நமக்கு இந்த இது பேரிச்சம்பழத்தோட தோல், இதெல்லாமே நமக்கு கண்டிப்பாக அதில் இருக்கும். நம்ம எல்லா இந்த பேஸ்ட்டோட வாட்டரையும் வந்து பானிபூரிக்காக நம்ம ரெடி பண்ண அந்த பானியோட பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்தையும் நாம் நமக்கு பார்த்திங்கன்னா பானி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த பானிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது நீங்கள் வந்து பார்த்து போடுங்க. ஏன்னா புளியினுடைய புளிப்புத்தன்மை வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொரு புளியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கரைச்சிட்டு நீங்கள் வாயில் வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள். புளிப்பு வந்து லிமிட்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க. புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் வாட்டர், அப்புறம் வந்து கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் அந்த பானிபூரிக்கு வந்து இந்த பானி தான் வந்து ரொம்ப சுவையை கொடுக்குறது. சரியாக இருக்குது. நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததோடு இல்லாமல் கொஞ்சம் வந்து நான் வாட்டர் கலந்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு வந்து புளியோட புளிப்பு கொஞ்சம் தெரியுது எனக்கு. அவ்வளோதான். இப்போ நாம் இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். பார்த்தீங்க இல்லையா, பானி கவனிச்சிங்களா எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? ஒரு கலர்ஃபுல்லான ரொம்ப சூப்பரான நமக்கு பானி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம பேரிச்சம்பழம் இதெல்லாம் போடுறோம் இல்லையா, அதனுடைய இதுதான் புளியினுடைய இது பார்த்தீங்க இல்லையா. இப்போ இதை எடுத்து இங்கே வச்சுருவோம். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பரான பானி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த பானிபூரியில் வச்சு கூட நாம் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்றதுக்காக உருளைக்கிழங்குமே நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ அடுத்தது நாம் இதை ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயை பற்ற வச்சுட்டு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை வச்சுப்போம். இப்போ நாம் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் குழம்புக்கு எந்த எண்ணெய் ஊற்றுவீங்களோ ஊற்றுங்க. நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன்.
வெங்காயம் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், போதும். ஏன்னா இது வந்து நம்ம சாதத்துக்கு நம்ம சாப்பிட போகிறதில்ல, அதனால் காரம் எல்லாமே நாம் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம பண்ண போகிறோம். மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நாம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை இல்லையா. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்க, ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா உப்பு போட்டு வேக வச்சு, மஞ்சத்தூள் உப்பு போட்டு கட் பண்ணி வேக வச்சுட்டு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திருக்கேன் நான். பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதுதான் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து ஸ்டஃப் ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்க முடியும் பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயம் இந்த தக்காளி நம்ம வதக்கிட்டுருக்கோம். தக்காளி நமக்கு நல்லா வேகட்டும். எல்லாத்தையும் நாம் இதில் கொட்டிக்க போகிறோம். இந்த அளவு கூட நமக்கு இதில் கலர் வரக்கூடாது. நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் நான் அந்த குழம்பு மிளகாத்தூளை நான் சேர்த்துருக்கேன். ஸ்டஃப் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். நம்ம சமோசா பண்ணும்போது கூட இந்த மாதிரி மெத்தடு தான் நம்ம யூஸ் பண்ணணும். உருளைக்கிழங்கு போட்டு நம்ம செய்யும்போது அதில் வந்து சோம்பு, இஞ்சி பூண்டு அது மாதிரிலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து அது தேவையில்லை நமக்கு. ஏன்னா நம்ம அதை சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கவே கொடுக்காது, சுவை வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா பானி நம்ம ஒரு ஸ்பூன் பானியும் இந்த ஸ்டஃப்பும் நம்ம சேர்த்து தான் நம்ம வந்து பானிபூரி சாப்பிடுவோம். இப்போ நாம் இதில் ஒரு விஷயம் மறந்துட்டோம் பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்குக்கு மாத்திரம்தான் உப்பு சேர்த்துருக்கேன். நான் இதில் வந்து உப்பு சேர்க்கவே இல்லை. கண்டிப்பாக உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு இதுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து நாம் இதை வைக்க வேண்டிய வேலை இல்லை. அவ்வளவுதான். நமக்கு இதுக்கு தேவையான ஸ்டஃப் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பானிபூரிக்கு தேவையான பானி ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு அதையும் நான் ரெடி பண்ணிட்டேன். பார்த்தீங்க இல்லையா, ரொம்ப வேலை வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்காக நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப சுவையாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். இதில் வேறு எந்த மசாலா பொருளும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா பானிபூரிக்கு நல்லா இருக்காது. இப்போ நாம் இந்த பானி வந்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த பானியை நாம் முதல்ல ஸ்டஃப் பண்ணிப்போம். நாம் இந்த பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு இப்படி எடுத்து நல்லா எல்லாத்துலேயும் உருளைக்கிழங்கு வச்சிடலாம் நம்ம. இது ஒரு 3 நாளாகவே சொல்லிகிட்ருக்காங்க. செய்கிறதுக்காக பார்த்தா ஏதாவது ஒன்று இருக்காது. பேரிச்சம்பழம் இருந்தால் இது புதினா இருக்காது. புதினா வாங்குறது கடகடன்னு நம்ம காலி பண்ணிவிடுவோமா? அதனால் குழந்தைகளுக்கு அவங்க கேட்குற டைமுக்கு நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியல. ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள். பானி நம்ம அதில் ஊற்றின உடனே நம்ம உடனே வந்து எடுத்து சாப்பிட்றணும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து நம்ம டைம் கொடுத்தோம் அப்படின்னா வந்து அது வந்து நமக்கு நல்லா ஊறி போய் அதெல்லாம் கீழே வந்து நமக்கு கொட்ட ஆரம்பிச்சிடும். பானியை ஊற்றின உடனே நம்ம ரெடியாக சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கணும் நம்ம. பார்த்தீங்க இல்லையா? இப்போ வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. வீட்டில் குழந்தைகளோட சவுண்டு கேட்கக்கூடாது, எந்த விதமான சத்தமும் கேட்கக்கூடாது. பாருங்கள், நாம் இப்போது எல்லா பானிபூரிக்குள்ளேயும் நம்ம வந்து இந்த மசாலாவை நம்ம உள்ளே வச்சுக்கிறோம். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் ருசியாக இருக்கும். வெறும் பானி மாத்திரம் வச்சு சாப்பிடும்போது எனக்கு அந்த டேஸ்ட் வந்து உண்மையிலே கிடைக்காது. இந்த மசாலாவும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். பாருங்கள், ஒரு அருமையான பாருங்கள். இப்போ நாம் இதுக்கு எல்லாமே பானி ஊற்றிக்கலாம். பானி ஊற்றுனோன்னா அவங்க ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், இதாங்க. இப்படி பானி வந்து இதுக்குள்ளே ஊற்றி நம்ம உடனே சாப்பிட்றணும். கடகடன்னு எடுத்துடணும். எடுங்க,
டேய் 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 நான்
கத்தாதீங்க. சூடாக இருக்கும் பார்த்துக்கோங்க. உள்ள மசாலா வந்து சூடாக இருக்கும். எடுங்க நிறைய, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அப்படி வைங்க வைங்க, ஒன்று ஒன்றா எடுத்து தரேன். பாருங்கள், குழந்தைகள் வந்து எடுத்து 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 அவங்க கட கட கடன்னு வாய்க்குள்ளே அப்படியே போட்டுருணும். நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. அப்படியே எடுத்து அப்படியே போடணும். அதாவது அதுங்க இருந்து எடுங்க. அதுதான் வந்து பானி ஊற்றி வச்சுருக்கு, ஊறிடாது. கீழே ஊற்றுது பாருங்கள், ஹோல்ஸ் இருக்கும் அதில். நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணுற பானின்னா இது பூரின்னா பரவாயில்ல. பாருங்கள் எவ்வளோ வேகமாக அவங்க காலி பண்ணுறாங்கன்னு பாருங்கள், கவனிங்க. உங்களுக்கு 2 கை தெரியுதா பாருங்கள். எடுத்து சல் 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 சல்னு சாப்பிட்ருவாங்க. இங்கே நமக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. இது செகண்ட் டைம் நாங்கள் இதை வந்து ரெடி பண்ணுறோம். பார்த்தீங்க இல்லையா? இதை பாருங்கள், காமிங்க. இந்த மாதிரி அப்படியே வாயில் வந்து போட்டுடணும். நான் குழந்தைகளை வந்து வீடியோவில் காமிக்கக்கூடாது அப்படின்றதுனால, காப்பிரைட் வருது அப்படின்றதுனால தான் நான் வந்து குழந்தைகளை காமிச்சு வீடியோ போடல. பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக அவங்க வந்து சாப்பிட்டாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பானிபூரிக்கு தேவையான ஒரு மசாலா ஸ்டஃப் பண்ணுறதுக்கும் பானியை நம்ம ரெடி பண்ணி அது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றது வரைக்கும் நான் காமிச்சு கொடுத்துருக்கேன். இப்போது எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூரி இருக்குது. எடுங்கம்மா, பூரி எடுங்க.
இந்தாங்க.
அங்கே உடச்சது எடுங்க. பாருங்கள், நீங்கள் பாருங்கள் எத்தனை பாக்கெட் இவங்க வாங்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். கொடுங்க,
இந்தாங்க. 3.
பேசாமல் இருங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட்டுட்டாங்க. ஆனால் திருப்பி வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க.
இந்தாங்க, நிறைய வச்சுருக்கோம்.
இந்த ஸ்கூல் டைமில் பார்த்தீங்கன்னா இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்கள்.
இந்த ஹோல்ஸ்ல இருக்கு.
ஹோல்ஸ் கண்டிப்பாக இருக்கும், எல்லாத்துலேயுமே ஹோல்ஸ் வந்து அடியிலையும் இருக்கும்.
ஹோல்ஸ் ஆல்ரெடி.
நம்ம தான் பார்த்து ஜாக்கிரதையாக சாப்பிட்ணும். பாருங்கள், திருப்பி நான் காமிக்கிறேன். இந்த ஹோல்ஸ் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கணும். இன்னொரு புதுசாக எடுங்கம்மா பானிபூரி.
புதுசாவா?
ஆமாம், இல்லை முழுசாக எப்படி இருக்கும் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது.
புதுசா முழுசா.
அப்போ தெரியாதவங்களுக்கு நம்ம காமிக்கணும் இல்லையா? இது வந்து ஒரு நாள் இது எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் வந்து காமிக்கிறேன். இப்படி தான் நமக்கு வந்து இந்த பானிபூரி வந்து நமக்கு கவரில் வச்சு கொடுப்பாங்க. ஒரு கவர் வந்து 30 பீஸ் என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பானி வச்சு அன்றைக்கி சாப்பிட்டாங்க.
11 பீசஸ்
இந்த மசாலா நான் வந்து பண்ணலை.
15 பீசஸ்.
30 பீசஸ் இருக்குது. இந்தாங்க.
30 பீசஸ்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை நம்ம உருளைக்கிழங்கு இப்படி எடுக்கிறோம். இந்த பானியை நம்ம அதுக்கப்புறமா தான் வைக்கணும். இப்போ இந்த உடச்சிட்டு பார்த்தீங்க இல்லையா, நான் எப்படி உடச்சேன்னு பார்த்தீங்க இல்லையா, சும்மா விரல் வச்சு இப்படி வச்சிங்கன்னா உடஞ்சிரும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ மசாலா எவ்வளவு தேவையோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வந்து இந்த பானி எடுத்து பாருங்கள். நான் பேரிச்சம்பழம், புளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கை வச்சுட்டு எனக்கு பிடிச்சிட்டு பிடிங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா உடனே நம்ம சாப்பிட்றணும். ஃபுல் பண்ணட்டும், நல்லா ஃபுல் ஆகட்டும் பாருங்கள். ஃபுல் ஆனதுக்கப்புறம் சாப்பிடுங்க.
போதும் போதும்.
அப்படியே எடுத்து வாயில் அப்படியே போட்டுடணும். பார்த்தீங்க இல்லையா, இப்படி தான் நாம் எல்லா பானிபூரிக்குள்ளேயும் நம்ம இந்த பானியையும் இந்த மசாலாவையும் ஸ்டஃப் பண்ணி சூப்பரான ஒரு பானிபூரி வந்து நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போய் பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவோடு உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பத்மகுமாரி சேனல்லிருந்து, பத்மகுமாரி sinehithi சேனல்லிருந்து உங்களுடைய பத்மகுமாரி. நன்றி, வணக்கம்.